The month of March is the month of marching every day. இந்த மாதம் மார்ச் பண்ணி ஆண்டவருடைய காரியங்களெல்லாம் துரிதமாய் நடக்கும். பிரியமான தேவச்சனமே, ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம் ஆண்டவர் அற்புதமாக ஆண்டவர் முடிக்க வைத்திருக்கிறார். ஆகவே இந்த புதிய மாதம் உங்களுக்கு தெரியும், மார்ச் மாதத்தில் ஆண்டவராகிய தேவன் என்ன செய்ய போகிறார் என்று சொன்னால், இந்த மாதத்துக்கு ஆண்டவர் கூறிய எடுத்திருக்கிற வசனம் என்னவென்று சொன்னால், எடுத்து வாசிக்கலாம். நெகேமியா 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் எடுத்து வாசிக்கலாம்.
நீங்கள் எவ்விடத்திலே எக்காள சத்தத்தை கேட்கிறீர்களோ அவ்விடத்திலே வந்து எங்களோட கூடுங்கள். நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார்
நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார் ஆமா, இதுதான் வார்த்தை.
என்றேன்.
நம்முடைய தேவன் யார் சொன்னாலும், ஆனா இந்த வார்த்தை என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நம்முடைய தேவன் நமக்காக, உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆமென், ஹல்லேலூயா. உங்களுக்காக, எனக்காக, குடும்பத்துக்காக, பிஸ்னஸ்க்காக, எல்லாத்துக்கும் ஆண்டவர் யுத்தம் பண்ணுகிற தேவன் தான் நம்முடைய தேவன். நமக்காக யுத்தம் பண்ணுவார். தேவச்சனங்களே, நமக்கு நிறைய யுத்தங்கள் இருக்குது. ஆவிக்குரிய யுத்தம் இருக்கிறது. நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடாது என்று சொல்லி நீங்கள் என்னென்னலாம் ஆசீர்வாதம் வருதோ அந்தந்த ஆசீர்வாதத்தெல்லாம் அவன் தடை பண்ணி கொண்டிருக்கிறான். பல காரியங்களை கொடுத்து தடை பண்ணி கொண்டிருக்கிறான். மனிதர்களால் மூலமாய் சில பிரச்சனைகள், அப்புறம் ஜனத்தின் மூலமாய் சில போராட்டங்கள். ஆகவே யுத்தத்தில் இந்த மாதிரி யுத்தம் வருகிறது. நெகேமியா சொல்கிறான் ஜனங்களை பார்த்து அருமையான ஒரு வார்த்தை, நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் செய்வார். ஆமென். இந்த மாதம் தேவன் எனக்காக யுத்தம் செய்வார். திருப்பி நம்முடைய தேவன் என் குடும்பத்துக்காக தேவன் யுத்தம் செய்வார். நம்முடைய தேவன் நம்முடைய சபைக்காக தேவன் யுத்தம் செய்வார். ஆண்டவர் யுத்தம் பண்ணுவார். அதுதான் ரொம்ப முக்கியம். ரெண்டு இருக்கு, நீங்களும் யுத்தம் பண்ணணும். அவர் யுத்தம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரண, ரொம்ப அசால்ட்டாக. அவங்களுக்கு தாவீது கோலியாத்தை எப்படி அடித்தான் பார்த்தீங்கன்னா, பின்னாடி இருந்து ஆண்டவர் தள்ளி விட்டார், கீழே விழுந்துட்டான். நெத்தியில் போய் கல் பட்டுச்சு, கீழே விழுந்துட்டான். அது தாவீது பண்ணுகிற யுத்தம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இன்னைக்கு ஆண்டவராகிய தேவன் மனிதர் மத்தியிலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற வார்த்தையின்படி இன்னைக்கு அருமையான தேவ ஜனமே, அருமையான சகோதரி, அருமையான சகோதரர், ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்திற்காக, உங்கள் ஃபேமிலி, உங்கள் இண்டிவிஜுவல், உங்களுடைய ஜாப், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா காரியத்துக்காகவும் ஆண்டவராகிய தேவன் யுத்தம் பண்ணுவார். நாம் பலவீனமாக இருக்கிறோம், நம்ம பலவீனமாக இருக்கிறோம், நமக்கு பலன் இல்லை. ஆனாலும் அந்த பலவீனத்தில் ஆண்டவராகிய தேவன் உங்களுக்காக எனக்காக யுத்தம் செய்கிற தேவனாக இருக்கிறார். அருமையான தேவச்சனமே, இந்த யுத்தங்கள்லாம் எப்படி வருது, இதை எப்படி மேற்கொள்வது? யுத்தம் செய்வார், ரைட்டு. இது எப்படி வருது, ஏன் வருது, இதை எப்படி நம்ம மேற்கொள்வது? எடுத்து வாசிக்கலாம். எரேமியா 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அவர்கள் உனக்கு விரோதமாக படிங்க.
அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள்.
அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள்.
ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உன்னை ரட்சிக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று யார் சொல்றா?
கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்றா. இந்த மாதம் உங்களோட கூட ஆண்டவர் இருக்கிறார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்க பிசினஸ்ல கர்த்தர் இருக்கிறார், உங்க பிள்ளைகள் இடத்துல கர்த்தர் இருக்கிறார், உங்க குடும்பத்துல கர்த்தர் இருக்கிறார், உங்க வேலை ஸ்தலங்களை கர்த்தர் இருக்கிறார். நீங்க போகும்பொழுது வரும்பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை அவர்கள் மேற்கொள்ள முடியாது, உங்களை மேற்கொள்ள முடியாது. ஆண்டவராகிய தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகவே ஆண்டவர் சொல்றார், எரேமியா நீ பயப்படாத, உன்னை குறித்து தான் நான் நிறைய காரியங்கள்லாம் செய்யிருக்கேன். ஆனால் நிறைய பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், யுத்தங்கள் வரும். பயப்படாத எரேமியா, நான் இருக்கேன் உன்னோடு கூட. உன்னை யாரும் மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன். யுத்தத்தின் காரணம் என்னவென்று சொன்னால், என்ன காரணம்? இந்த நெகேமியா அப்படி சொல்வதுக்கு காரணம் என்ன? 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் எடுத்து வாசிக்கலாம். நெகேமியா 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். எருசலேமில் யுத்தம் பண்ண எல்லாரும் ஏகமாய் வரவும் வேலையை தடுக்கவும் கட்டுப்பாடு பண்ணினார்கள். எருசலேமில் மேலே யுத்தம் பண்ண எதுக்கு வராங்கன்னா, எருசலேமில் யுத்தம் பண்ண வராங்க. என்ன செய்ய வராங்கன்னா, வேலையை தடுக்க வராங்க. இங்கே ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அதை வாங்க முடியாதபடி தடை பண்ணுகிறவர் தான் பிசாசு. ஆகவே ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்குள்ளே இந்த யுத்தம் நடக்கும். இன்னொன்று தேசங்கள் மேல் யுத்தங்கள் நடக்கும். இன்னொன்று உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் யுத்தங்கள் நடக்கும். இந்த யுத்தங்கள் எல்லாம் நம்ம எப்படி மேற்கொள்வது என்று சொன்னால் இந்த செய்தியிலே நாம் பார்க்க போகிறோம். பிரியமான தேவஜனமே, தேசத்தின் விரோதமாக யுத்தம், தேசங்கள் ஆசீர்வதிக்கப்படக்கூடாது. தேசம் சமாதானம் இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும், செழிப்பு இருக்கணும், சமாதானம் இருக்கணும். தேசம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அமெரிக்கா இருக்க வேண்டும். ஆகவே பிரியமான தேவஜனமே, ஆனால் பிசாசானவன் என்ன சொல்கிறான் என்று சொன்னால், அவன் எல்லாத்தையும் தேசத்தை பார்த்தீங்கன்னா அவன் பால் அடித்து கொண்டு இருப்பான். பார்வோன் இஸ்ரேல் ஜனங்கள் எங்கே இருந்தாங்கன்னா எகிப்தில் இருந்தாங்க. எகிப்தில் இருந்தபோது அவங்களுக்கு பயங்கரமான யுத்தம் பார்த்தீங்கன்னா, அங்கே அந்த ஊரில் இருக்காங்க. இவங்க வந்துடக்கூடாது, மேலே வந்துடக்கூடாது, இவங்களை எப்படியாவது இவங்களை என்ன பண்ணணும், இவங்களை அடிமைத்தனம் படுத்தி தான் வச்சுருக்கணும், இவங்களை மேலே எழும்பக்கூடாது, இவங்க மேலே நுகத்தை வைக்கணும், இவங்க எழுந்து யுத்தன்றதே இவங்க பேசக்கூடாதுன்னு சொல்லி பார்வோன் வந்து எல்லாத்தையும் அடிமைத்தனம் படுத்தி வச்சிருந்தாங்க. அந்த நாள்லேயே ஆண்டவராகிய தேவன் மோசேயை அனுப்புகிறாரு. மோசேயை அனுப்பிச்சு இது யுத்தம், இந்த யுத்தம் யாருடையது அப்படின்னு சொன்னால் 14 யாத்திராகமம் 14:14 நீங்கள் படிச்சீங்கன்னா, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். பாருங்க, யுத்தத்தில் நிறைய வகை இருக்குது. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவாருங்க. கர்த்தர் மாத்திரம் யுத்தம் பண்ணா போதுமா? நீங்களும் யுத்தம் பண்ண வேண்டும். நீங்கள் எப்படி யுத்தம் பண்ண வேண்டும்? பிரியமான தேவச்சனமே, யுத்தம் பண்ண வேண்டும். வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் இந்த மாதத்தில் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். நீங்கள் இழந்து போனதெல்லாம் ஆண்டவர் கொடுக்க போகிறார். என்னென்ன காரியங்கள் நீங்கள் இழந்து போனீங்களோ எல்லாவற்றையும் ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு திருப்பி கொடுப்பார். ஆகவே கர்த்தர் எனக்காக என்ன பண்ணுவார் சொல்லுங்க? கர்த்தர் எனக்காக, ஆமா, கர்த்தர் உங்களுக்காக எனக்காக யுத்தம் பண்ணுவார். அப்ப நீங்களும் நானும் யுத்தம் பண்ண, ஆண்டவர் யுத்தம் பண்ணுவார், ரைட்டு. அப்ப நீங்க எப்படி யுத்தம் பண்ணுவீங்க? ஆவிக்குரிய யுத்தம். கத்தி எடுத்துட்டு போய் சண்டை போடுறதுக்கு அந்த யுத்தம் இல்லை. எப்படின்னா, உங்க யுத்தம் முழங்கால் யுத்தம், உங்க யுத்தம் துதியில யுத்தம், உங்க யுத்தம் ஆராதனையில யுத்தம், உங்க யுத்தம் ஜபத்துல யுத்தம். இந்த யுத்தம் செய்தீங்கன்னா பொல்லாங்கன் இயேசு நாமத்தில் உங்களை தொட முடியாது. இருக்கீங்களா? ஆமென், ஹல்லேலூயா. இந்த யுத்தத்தை தான் ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க. யுத்தம் உங்களுடையது அல்ல, இது என்னுடையது. ஆண்டவர் சொல்றார், என்னுடையது. 2 நாளாகமம் 32 7 6 7 எடுத்து படிச்சு பாருங்களேன். அதில் ஒரு அருமையான ஒரு பகுதி இருக்கும்.
நீங்கள் திடன் கொண்டு தைரியமாய் இருங்கள்.
ஆ
அசிரியா ராஜாவுக்கும் அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள்.
ஆ ஆ
அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர் அதிகம்.
ஆ
அவனோடு இருக்கிறது மாம்ச புயம்.
ஆ
நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தானே என்று சொல்லி அவர்களை தேற்றினான்.
ஆ ம் ஆ
யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா சொன்ன இந்த வார்த்தைகளின் மேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள்.
ஆ ஆமாம், பாருங்க, ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள். ஒரு குறிப்பிட்ட பகுதியை எருசலேமில் சியோனை தாவீது பிடிக்கணும். தாவீது அந்த இடத்த வந்து பிடிக்கணும்னா அந்த இடத்துல யார் இருக்காங்கன்னா, முடவர்கள், கை சூம்பினவர்கள், பிச்சைக்காரர்கள், இவங்க தான் இருக்காங்க. ஆனால் தாவீது என்ன பண்ணான்னா, சியோன் கோட்டை வழியாக உள்ளே புகுந்து அந்த நகரத்தை பிடிச்சி, இது தேவனுடைய நகரம், இது தாவீதின் நகரம் என்று சொல்லி அதற்கு பேரை வைத்தான். எனக்கு பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் உங்களுக்காக எனக்காக யுத்தம் பண்ணுவார். Because Lord is with me. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். சரியானபடி சம்பளம் வரல, வேலை உயர்வு வரல, திருமண காரியங்கள் நடக்கலை, இது எல்லாம் கர்த்தர் உங்களுக்காக எனக்காக இந்த மாதம் யுத்தம் பண்ணுவார். பிசாசும் அவன் சேனைகளும் இரண்டாம் வானத்தில் இருந்து கொண்டு எல்லா காரியத்தையும் அவன் செய்து கொண்டிருக்கிறான். அப்போ நம்ம எப்படி யுத்தம் பண்ணோம்னா, ஆவிக்குரிய யுத்தம் பண்ணும் பொழுது பிசாசின் ராஜ்யங்கள் உடைக்கப்படும், பிசாசின் திட்டங்கள், பிசாசின் ஆலோசனைகள் எல்லாம் முறியடிக்கப்படும். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் என் குடும்பத்துக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் என் பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் என் பிஸ்னஸ்க்காக யுத்தம் பண்ணுவார். ஆகவே உங்கள் பிள்ளைகளையும் தொட முடியாது. நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, வேலி அடைக்கும் பொழுது பிள்ளைகளை சுற்றி என்ன இருக்கணுமா? வேலி அடைக்க வேண்டுமா? ஆமென். பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். பிள்ளைகள் சமாதானம் பெரிதா இருக்கும். ஆகவே வான மண்டலத்தில் செயல்படுகிற பொல்லாத ஆவி, இந்த பூமியில பார்க்குறப்ப ஒரு பிசாசு ஆடிட்டு இருக்கும். ஆனால் இதுக்கு கனெக்ஷன் எங்கே இருக்குன்னா இரண்டாம் வானத்தில் இருக்கும். நான் டெலிவரன்ஸ் பண்ணும் பொழுது சென்ற வாரத்தில் பார்த்து டெலிவரன்ஸ் பண்ணும்பொழுது ரொம்ப பயங்கரமான ஒரு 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 பிசாசு வந்து ஆடிட்டே இருந்துச்சு. அப்போ ஆண்டவர் இது சொல்ல ஆரம்பிச்சார், நீ ரெண்டாம் வானத்தில் இருக்க காலி பண்ணு அப்படின்னார். ரெண்டாம் வானத்தில் இருக்க எல்லா பொல்லாத பிசாசெல்லாம் உடச்சி தள்ளுறேன், இயேசு நாமத்தில் எரிச்சு சாம்பலாக்கிறேன்னு சொன்னால் அடுத்த நிமிஷத்தில் இங்கெல்லாம் இங்கே இந்த பூமியில் ஜெபம் பண்ணும் பொழுது நான் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். ஐயோ முடியல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன்னா அது டெலிவரன்ஸ் ஆகாது. அப்படி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவராகிய தேவன் விடுதலை கர்த்தர் கொடுப்பார். ஆகவே உங்களுக்கும் கூட எனக்கும் கூட இந்த மாதத்தில் நீங்கள் முதல் நாள் என்று கால் எடுத்து வைத்திருக்கீங்க, பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களுக்கு முன்னே போவார். ஆமென். முன்னே போகிற எதுக்கு போவார்னா, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போவார். கர்த்தர் உங்களுக்காக என்ன பண்ண போவார்? யுத்தம் பண்ண போவார். இந்த மாதம் கர்த்தர் யுத்தம் பண்ணிக்கிற ஒரு மாதம். ஆகவே இந்த மாதத்தில் யுத்தம் பண்றது மாத்திரமில்ல, சண்டை போட்டுட்டே இருக்கிறது மாத்திரமல்ல, ஆண்டவர் ஜெயத்தை கொடுக்க போகிறார். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தம், ஜெயமோ கர்த்தராலே வரும். ஆகவே நீங்க ஜெபிக்க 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 உங்களுடைய எல்லா தடைகளும், உங்களுக்கு இருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களும் ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு தடைகளை விலக்கி ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கையில் சேரும்படி கர்த்தர் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே பிரியமான தேவச்சனமே, இந்த யுத்தம் ஆவிக்குரிய யுத்தம், காணக்கூடாத யுத்தம். இந்த யுத்தத்தை நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இரண்டாம் வானத்தில் யுத்தம் நடந்து கொண்டு இருக்கும். நீங்கள் உங்கள் எந்த ஒரு நல்ல காரியம் நீங்கள் செய்கிறீங்களாலும், நல்ல ஒரு வீடு வாங்குறதுனாலும், நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறதுனாலும், நல்ல ஒரு காரோ, நல்ல ஒரு பைக்கோ, நல்ல ஒரு வீடோ நீங்கள் வாங்குறதுனாலும் பிசாசுக்கு அது பிரியமாக இருக்காது. உங்கள் சரீரம் நல்லா இருக்கிறது அவனுக்கு பிரியமாக இருக்காது. எதையாவது கொடுத்துட்டு இருக்கணும், குடைச்சலை கொடுத்துட்டே இருக்கணும். தலைவலியை கொடுக்கணும், சரி தலைவலி இல்லைன்னா மூட்டு வலியை கொடுக்கணும், மூட்டு வலி இல்லைன்னா வயிற்று வலியை கொடுக்கணும், வயிற்று வலி இல்லைன்னா ஏதாவது வலியை கொடுத்துட்டே இருக்கணும். நீங்கள் எப்போவும் நீங்கள் ஆவிக்குரிய யுத்தம் பண்ணுவீங்களோ, நான் சொல்கிற ஆவிக்குரிய யுத்தம் முழங்காலில், நான் சொல்கிற ஆவிக்குரிய யுத்தம் துதியில், நான் சொல்கிற ஆவிக்குரிய யுத்தம் தேவனுடைய வார்த்தை சொல்லி ஜெபிக்கும் பொழுது, நான் சொல்லுகிற யுத்தம் தேவன் சமூகத்தில் அமர்ந்திருந்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக எனக்காக யுத்தம் செய்வார். ஆமென், ஹல்லேலூயா. ஆகவே பிரியமான தேவஜனமே, உங்களுக்கு தேவனுடைய ஜனங்களுக்கு யுத்தம் செய்ய ஒரு 3 காரியங்களை குறித்து நான் வேகமாக முடிக்கிறேன். யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் எடுத்து வாசிக்கலாம். யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், Exodus chapter 1 verses 10.
அவர்கள் பெருகாதபடிக்கு ஒரு யுத்தம் உண்டானால் அவர்களும் நம்முடைய பகைஞரோட கூட நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாத படிக்கும் நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம் பண்ண வேண்டும் என்றார்கள்.
அவர்கள் பெருகாதபடிக்கு ஒரு யுத்தம் உண்டானால் பாருங்க, என்ன வேண்டும் என்று சொன்னா அவர்கள் பெருகாதபடிக்கு. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஆதியாகமம் 1:26, 28 சொல்றாரு, நீங்க பலுகி பெருகி நிரப்பி கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுங்க. இந்த 5 ஆசீர்வாதத்தை வச்சிருக்காரு. ஆனா பிசாசுங்க என்ன சொல்றான், அவர்கள் பெருகாதபடிக்கு, நீங்க பெருகாதபடிக்கு பிசாசு பிளான் போடுவான். நீங்க ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் அந்த பிசாசு வைத்திருக்க எல்லா பிளானையும் ஆண்டவர் அடிச்சு ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவார். ஆண்டவர் சொல்றார், நீங்க பழுக வேண்டும். ஆனா பிசாசு சொல்றான், இல்லை, அது பார்வோனின் ஆவி, சம்பள உயர்வு இல்லை, பிளெஸ்ஸிங் இல்லை, லீவ் இல்லை, பயங்கர கஷ்டம், அடிமைத்தனம். நம்பர் 1 இதை தான் நம்ம பார்த்தோம். என்னவென்று சொன்னால், நீங்கள் பழுகணும், பெருகணும், நிரப்பணும், கீழ்ப்படுத்தணும். ஆனால் பிசாசு என்ன நினைக்கிறான்னா, உங்களை பெருகாதபடிக்கு பிசாசு விளைச்சான். ரெண்டாவது காரியம், தேவனுடைய ஆளுகை இருக்கக்கூடாது என்று பிசாசு யுத்தம் பண்ணுவான். ஆண்டோட ஆளுகை வந்து என்ன செய்யக்கூடாது, வாழ்க்கையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பிள்ளைகள் என்ன பண்ணா கடினமான காரியத்துக்குள்ளே வழி நடத்துகிறான், அவங்கள அவமதிக்கிறான். யாத்திராகமம் 17:15, 16 எடுத்து வாசிக்கலாம்.
மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டு,
அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டான்.
அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய் இருந்தபடியால்
கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமான இருந்தபடியினால் தலைமுறை தலைமுறைக்கும்
தலைமுறை தலைமுறை தோறும் அவனுக்கு விரோதமாய் கர்த்தரின் யுத்தம் நடக்கும் என்றான்.
ஆமென், ஆமென். தலைமுறை தலைமுறை ஆண்டவர் வச்சாச்சு. தேவனுடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய், தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார்னா உங்க ஆசீர்வாதத்துக்கு விரோதமாய், சிங்காசனத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா காரியத்தையும் ஆண்டு அமலேக்கர் அப்படி பண்ணாங்க. மொத மொத யுத்தம் பண்ணவங்க யாருன்னா தேவனுடைய சிங்காசனத்துக்கான். அது எப்படி தேவனுடைய சிங்காசனம் இருக்கு பார்த்துக்கோங்க, ஆவிக்குரிய ரீதியில தான் இருக்கு. எப்படி ஆண்டவர் இருக்கார், மேலே இருக்காரு. ஆனால் அவன் சொல்றான், மோசே சொல்றான், தேவனுடைய சிங்காசனத்துக்கு எதிர்னாங்க. உங்களை எதிர்க்கிறவங்க யாருன்னா தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக இருக்கிறவரை எதிர்க்கிறார்கள், உங்களை அல்ல. பிசாசு வந்து உங்களை தொடும்பொழுது உங்களை அல்ல, தேவனை தொடுவதற்காக வரான். தேவனை தொட்டானா அவ்வளோதான், க்ளோஸ்.
ஆண்டவர் சொல்றாரு, யெகோவா நிசி என்ற நாமம் உடையவர், வெற்றி தருகிறவர். இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை கர்த்தர் கொடுப்பார். இந்த மாதம் கர்த்தருடைய யுத்தமாக இருக்கும். இந்த மாதம் கர்த்தர் உங்களை வெற்றி சிறக்க பண்ணி யெகோவா நிசி நாமத்தை கர்த்தராகிய தேவன் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுக்க போகிறார். சந்தோஷமா இருக்கிற ஒரு அல்லேலூயா ஆமென் சொல்லுங்களேன். நான் முடிக்க போகிறேன். நல்லா கவனிங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் நம்ம குடும்பத்துக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தருடைய பொருளாதாரத்துக்கு யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் எல்லாத்துக்காக யுத்தம் பண்ணுவார். ஆனாலும் நீங்களும் நானும் யுத்தம் பண்ண வேண்டும். கர்த்தர் யுத்தம் பண்ணுவார், ரைட்டு. நாம எப்படி யுத்தம் பண்ணோம்? முழங்கால் யுத்தம், துதி, ஆராதனை. அவருடைய வாசல்கள் துதியோடும் பிரகாரங்கள் புகழ்ச்சியோடு பிரவேசித்து அவருடைய நாமத்தை என்ன பண்ணுமா? துதிக்க கடமா. சங்கீதம் 104 இது சொல்லுது. இதுதான் நீங்க இதுதான் ஆவிக்குரிய யுத்தம். தானியேல் இதைத்தான் செய்தான். பிரியமான தேவச்சனமே, பார்வோனும் ஏரோதும் என்ன செய்தார்களா, ஆண் பிள்ளைகளாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வெட்டி போட்டாங்க. ஏன்னா வெட்டி போட்டாங்க? இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா நம்மளை காலி பண்ணிடுவாங்கன்னு சொல்லி பார்வோனும் அதான் செஞ்சான், ஏரோதும் அதே ஆவிதான் இருந்துச்சு. இது எதுக்கு அடையாளமாக இருக்குன்னு சொன்னால், இது ஆவிக்குரிய யுத்தம். ஒருவேளை இயேசு கிறிஸ்து பெரிய வல்லமையுள்ள ஒரு ராஜா வந்தார்னா நம்முடைய ஆட்சி போயிடும் அப்படின்னு ஏரோது நினச்சான். பார்வோன் என்ன நினச்சான்னா, இவங்க எபிரேயர்கள்லாம் ரொம்ப பெருசாக வந்துட்டாங்கன்னா நம்முடைய எகிப்து நாட்டை அவங்க கையில் போயிருன்னு நினச்சாங்க. ஆனால் அதனால என்ன பண்ணான், எல்லாத்தையும் என்ன பண்ணால் கொல்ல ஆரம்பித்தான். கொல்ல ஆரம்பிச்சான். பிரியமான தேவச்சனமே, இன்னைக்கு நீங்கள் எதை இழந்தாலும் கர்த்தர் உங்கள் இழந்ததெல்லாம் திருப்பி கர்த்தர் கொடுக்க போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. வசனம் சொல்லிக்கிறது 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 6-7 எடுத்து வாசிங்க.
தேசத்திலே குடியிருக்கிற எபூசியர் மேல் யுத்தம் பண்ண ராஜாவானவன் தன் மனுஷரோட கூட எருசலேமுக்கு போனான். அவர்கள் இதிலே பிரவேசிக்க தாவீதினால் கூடாது என்று எண்ணி,
தாவீதினால் கூடாது என்று எண்ணி
தாவீதை நோக்கி, நீ இதற்குள் பிரவேசிப்பதில்லை, குருடரும் சப்பானிகளும் உன்னை தடுப்பார்கள் என்று சொன்னார்கள்.
குருடரும் சப்பானிகளும் உன்னை தடுப்பார்கள் என்று சொன்னார்கள். அப்புறம் ஆனாலும் பாருங்க, என்னது என்னது என்னது?
ஆனாலும் தாவீது ஆனாலும்
ஆனாலும் குருடர் சப்பானிகள் தடுப்பாங்க. ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டை பிடித்தான்.
சீயோன் கோட்டையை பிடித்தான்,
அது தாவீதின்.
நகரமாய்.
இதுதான் கர்த்தர் இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆனாலும் சீயோன் கோட்டை நீங்க பிடிப்பீங்க, தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்க பிடிப்பீங்க. இது தாவீதின் நகரமாய் மாறும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இவ்வளவு நாள் இந்த கம்பெனியில, இந்த ஐடி கம்பெனியில் எனக்கு வேலை கிடைக்கலன்னா இந்த மாதத்துல அது உங்களுடைய நகரமாய் மாறும். சீயோன் கோட்டையை பிடித்தான், அது தாவீதின் நகரமாயிற்று. பிரியமான தேவச்சனமே, அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஆகவே வசனம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார். நெகேமியா 4:20 சொல்லுங்க, நம்முடைய தேவன் எனக்காக யுத்தம் பண்ணுவார். சரி, உங்களுடைய தேவன் உங்களுக்காக. ஆமா, இந்த மாதம் ஜெயத்தை பெற்றுக்கொள்கிற ஒரு மாதம். இந்த மாதம் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்கிற ஒரு மாதம். இந்த மாதம் சமாதானத்தையும் அமைதலையும் கொடுக்கிற ஒரு மாதம். இந்த மாதம் வெற்றி சிறக்க பண்ணுகிற யெகோவா நிசியின் மாதம். அந்த மாதம் என்ன செய்வேனா, எல்லாவற்றையும் நீங்க திருப்பிக் கொள்ளுவீங்க, எல்லாவற்றையும் நீங்க பிடித்து கொள்வீங்க. இழந்தது எல்லாம் கடினமான எந்த கஷ்டமா இருந்தாலும் இந்த மார்ச் மாதம் கர்த்தர் உங்களை வெற்றி சிறக்க பண்ண போகிறார். நம்புறவங்க ஆமென் சொல்லலாம். கர்த்தர் உங்களை வெற்றி சிறக்க பண்ண போகிறார். எல்லா இடத்துலையும் வெற்றி, எல்லா இடத்துலையும் வெற்றி, போன இடத்தெல்லாம் வெற்றி, எல்லா இடத்துலையும் வெற்றி. ஆகவே நம்முடைய தேவன் எனக்காக யுத்தம் பண்ணுவார். அப்படியே சொல்லிட்டே இருங்க இந்த மாதம் ஃபுல்லாக. இந்த மாதம் ஜெபிக்கிறப்பெல்லாம் அந்தந்த வாக்குத்தத்தை சொல்லி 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 ஜெபிங்க. அந்த வாக்குத்தத்தம் என்ன சொல்லுகிறதோ அது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நீங்கள் சும்மா இருப்பீங்க, ஆண்டவர் என்ன செய்வார்? யுத்தம் பண்ணுவார். நம்ம எப்படி சும்மா இருப்போம்? முழங்கால் போட்டு ஜெபிப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? ஆலயத்துக்கு ஒழுங்காக வரணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? வேதம் வாசிக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? வர்ஷிப் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா பிசாசு உங்கள் குடும்பத்தில் வரவே வராது, எந்த தீங்கும் வராது, எந்த ஆபத்தும் வராது. கர்த்தர் இந்த மாதத்தை கர்த்தர் வெற்றி நடை போடும் பொழுது, மார்ச் பண்ணி போகும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு இந்த மாதத்தை ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். ஆமென்.
ஜெப தேவைக்கு 9894913619.